இலங்கையிலிருந்து நீங்க இந்தியாவுக்கு இந்த கப்பல்ல போக போறீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்க ஃபுல்லா வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த கப்பல் பயணத்துக்கு நாங்க எப்படி எங்களுடைய டிக்கெட்டுகளை புக் பண்றது, இல்லாட்டி எங்க நாங்க புக் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். சரி, நாங்க நேரடியாக இந்த கப்பல் சேவைக்குரிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அலசி ஆராயலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த கப்பல்ல இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் என்ன, எவ்வளவு டிக்கெட், உங்களுக்கு இந்த விசா எப்படி எடுக்கிறது, என்ன லக்கேஜ் நீங்க கொண்டு போகலாம், குறைந்த அளவான பயணிகள் வந்தா கூட இந்த கப்பல் செய்ய இயக்குவன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை எங்களுடைய யாழ்ப்பாண தமிழன் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இந்த கப்பல் சேவை தொடர்ந்து நீடிச்சிருக்கும்னு சொன்னா கட்டாயமா யாழ்ப்பாணத்துக்கும் அதே மாதிரி வடக்குல இருக்கக்கூடிய எங்களை தமிழர் பகுதிகளுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய பிசினஸ் நடக்கும், நிறைய மக்கள் வருவாங்க, எங்களுடைய பொருளாதாரமும் வளர்ச்சி அடையும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கப்பல்ல போறதுக்கும் விமானத்துல போறதுக்குமான வித்தியாசங்கள் என்ன, உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, இந்த கப்பல்ல போறதால என்ன நட்டம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில நாங்க அலசி ஆராய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோவை முழுமையா பார்த்துடலாம். முழுமையா பார்த்துட்டு வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமா இருந்ததுன்னு சொன்னா மறக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்க முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ள போயிடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த், இலங்கையில மன்னார்ல இருந்து. ஸோ இலங்கையில இருக்கக்கூடிய காங்கேசன் துறைக்கும் இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்துக்கும் மீண்டும் அந்த கப்பல் சேவை ஆரம்பிக்க போறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கப்பல் சேவை போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் வந்து இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. செயற்பாணி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கப்பல் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துக்கும் அதே மாதிரி இலங்கையினுடைய காங்கேசன்துறைக்கும் இடையில வந்து இயக்கி இருந்தாங்க. அந்த கப்பல் பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று கிழமைகள் தான் வந்து சேவையில் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த கப்பல் வந்து கடல் சீற்றம் அதே மாதிரி அந்த காலநிலை காரணமாக இடைநிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி இருந்தாங்க. உண்மையிலேயே அதுக்குரிய காரணம் இந்த காலநிலை மாற்றம், சீரற்ற காலநிலை தானா, இல்லாட்டி விமான சேவை செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய ஒரு அழுத்தம் காரணமாக அது நிப்பாட்டப்பட்டதா அப்படின்ற ஒரு பிரச்சனை அந்த நேரத்துல பேசப்பட்டு கொண்டிருந்தது. சரி, இப்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மே மாதத்தினுடைய பதிமூன்றாம் தேதி மீண்டும் இந்தியாவினுடைய நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையினுடைய காங்கேசன்துறைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட போகுது. மே மாதம் பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட இந்த கப்பல் சேவையை இலங்கையை பூர்வீகமாக கொண்ட சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நிரஞ்சன் நந்தகோபாலன் அப்படின்றவர் தான் ஆரம்பிக்கிறாரு. இந்த கப்பல் சேவையை ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய பேர் பாத்தீங்கன்னா இண்டிஸ்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. Industry ferry services private limited அப்படின்ற பேரோட தான் இந்த நிறுவனம் வந்து இயங்க போகுது. கப்பல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு பார்ப்போம்னா இந்த கப்பல்ல வந்து நூற்றி அறுபது பயணிகள் மொத்தமாக பயணம் செய்யலாம் ஒரே தடவையில. அந்த நூற்றி அறுபதுலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு தளமா வச்சிருக்காங்க. மேல் தளம்னு ஒன்று இருக்குது, கீழ்த்தளம். விமானத்துல எப்படி எக்கனாமிக் கிளாஸ், பிசினஸ் கிளாஸ் அப்படின்னு இருக்குமோ அதே மாதிரி இந்த கப்பல்லையும் பிசினஸ் கிளாஸ், எக்கனாமிக் கிளாஸ்ன்ற மாதிரி ரெண்டு வகையா டிக்கெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேல் தளத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதி சொகுசு இல்லாட்டி சொகுசு முறையிலான இருக்கைகள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து இந்த பயணத்தை நேரா கடலை சுத்தி பார்க்கறது, சுற்றுலா பயணிகள் அதிகமா கொஞ்சம் காசு அதிகமா செலுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு வசதியும், கீழ்த்தளத்துல பாத்தீங்கன்னா எக்கனமி, அதாவது கொஞ்சம் சிக்கனமாக பயணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தளத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தளத்துல இருக்குது. மேல் தளத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு இருக்கைகள் இருக்குது. ஸோ மொத்தமா நூற்றி அறுபது பேர் வந்து அந்த கப்பல்ல ஒரே தரத்துல இந்தியாவிலிருந்து இலங்கைக்கும் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கும் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா டிக்கெட் பிரைசஸ். ஸோ முக்கியமான விஷயம், எவ்வளவு எங்களுக்கு காசு செலவழியும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கோ இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கோ போறதுக்கு எவ்வளவு எங்களுக்கு தேவை. ஃபிளைட்ல போறோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் கிட்ட டிக்கெட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ கப்பல்ல போறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு காசு போகும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஸோ இந்த கப்பல் பயணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழி பயணம், அது இந்தியாவிலிருந்து இலங்கையாவும் இருக்கலாம், இலங்கையிலிருந்து இந்தியாவும் இருக்கலாம். யூஎஸ் டாலர்ல பாத்தீங்கன்னா அவங்க நிர்ணயிச்ச பணமாக இருக்குது ஐம்பது யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஒரு வழி பயணமா நீங்க இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போறதுக்கு, திரும்பவும் நீங்க இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரேன்னு சொன்னா அதுக்கு ஐம்பது டாலர்ஸ் வந்து நீங்க பே பண்ணணும். ஸோ மொத்தமாக பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய இருவழி பயணத்துக்கு நூறு டாலர்ஸ் பே பண்ணணும். இது வந்து எக்கனாமிக் கிளாஸ், அதாவது நீங்க சிக்கனமா போகணும் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த இதை நீங்க சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகள் இருக்குது இந்த எக்கனாமிக் கிளாஸ்ல அந்த கப்பல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா நாங்க சொல்லியிருந்தோம் கொஞ்சம் சொகுசான முறையில மேல் தளத்துல இருபத்தி ஏழு சீட்ஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த இருபத்தி ஏழு சீட்ஸுக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா எழுபத்தி அஞ்சு டாலர் ஒரு வழி பயணம். ஸோ இரு வழி பயணத்துக்கு நூற்றி ஐம்பது டாலர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அரை மடங்கு நீங்க மொத்தமா செலுத்த போற காசுல அதிகமா வரப்போகுது. ஆனாலும் சுற்றுலா பயணியா போறவங்க வந்து அந்த மேல் தளத்தை டிக்கெட் புக் பண்ணி போனீங்கன்னா உண்மையிலேயே வந்து உங்களுக்கு அந்த கடல் சார்ந்த அப்படி விஷயத்த ஒரு நாலு மணித்தியால பயணத்துல நீங்க பார்த்து கொண்டு போறதுக்கான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அதே விஷயத்தை நாங்க இலங்கை பெறுமதியில சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டாலர்ஸ் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய பண பரிமாற்ற வீதத்தின்படி பாத்தீங்கன்னா முப்பதினாயிரத்துல இருந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் கிட்ட வருது. அதே மாதிரி நூற்றி ஐம்பது டாலர்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பெறுமதியில வருது. ஸோ இது வந்து உண்மையிலேயே பாத்தீங்கன்னா விமானத்தோட நாங்க இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக குறைவான ஒரு கட்டணமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கப்பல் சேவைக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்? விமானத்துல நாங்க இப்ப வந்து சாதாரணமா கொழும்புல இருந்தோ இல்லாட்டி யாழ்ப்பாணத்துல இருந்தோ வந்து நாங்க தமிழ்நாட்டுக்கு போய் சேர்றோம்டா ஒரு மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் பத்து நிமிஷம் அந்த ஒரு நேரத்துக்குள்ளேயே போய் சேர்ந்துடுறோம். ஸோ கப்பல்ல போறதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கும். இந்த கப்பல் சேவைக்கு வந்து அவங்க நிர்ணயிச்ச நேரம் பாத்தீங்கன்னா நான்கு மணித்தியாலங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா முற்பகல் இரண்டு மணிக்கு தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய காங்கேசன் துறை துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்குது. ஆறு மணிக்கு நாகப்பட்டினத்தை போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலையில பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு இந்த கப்பல் சேவை நாகப்பட்டினத்தில் எடுக்கப்பட்டு பனிரெண்டு மணிக்கு எங்களுடைய காங்கேசன் துறைக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரி தான் இந்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு விஷயமும் சொல்லணும், இந்த கப்பல் சேவையில உங்களுக்கு ஏதாவது ஃபிளைட்ல எல்லாம் போனா சாப்பாடு தருவாங்க, டீ தருவாங்க, வாட்டர் பாட்டில் தருவாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த கப்பல்ல என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தருவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கும். இந்த கப்பல்ல உங்களுக்கு எதுவுமே தரமாட்டாங்க. ஆனா வந்து உள்ளுக்குள்ள ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குதான். அங்க வந்து நூடுல்ஸ், டீ, வாட்டர் பாட்டில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த சொல்லப்பட்ட கட்டணங்கள் எல்லாமே உங்களோட பயணத்துக்கான கட்டணங்கள் மட்டும்தான், இல்ல மேலதிகமா உங்களுக்கு தரதுக்கு எதுவும் இருக்காது அப்படின்றதையும் நீங்க நினைவில் வச்சுக்கொள்ளணும்.
அடுத்த முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே இருக்க கேள்வி, இப்போ நாங்கள் ஃப்ளைட்ல போனோம்னா நாங்கள் இத்தனை கிலோ சாமான் கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த கப்பல் சேவையில நாங்கள் எத்தனை கிலோ சாமான் கொண்டு போகலாம், இல்லாட்டி எத்தனை பொதிகளை நாங்கள் கொண்டு போகலாம் அப்படின்ற கேள்வி இருக்கும். இந்த கப்பல் சேவையில பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபர் அறுபது கிலோ வந்து அவருடைய நிறையா கொண்டு போகலாம். அதே மாதிரி ஐந்து கிலோ அவருடைய ஹேண்ட் லக்கேஜ். இந்த அறுபது கிலோவை இருபது இருபது கிலோவா மூன்று பேக்ல தான் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை அந்த கப்பல் நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா விமானத்தோட கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு சலுகை. கூடுதலான விமான நிலையங்கள்ல இருபதுல இருந்து முப்பது கிலோ தான் இருக்கும். முப்பது கிலோ கொண்டு போற இடத்துல நீங்க அறுபது கிலோ, கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு வந்து நீங்க ஒரு பொருட்களை வந்து கொண்டு வரக்கூடிய மாதிரியும் இருக்குது இந்தியாவுக்கோ இல்லாட்டி இலங்கையில இருந்து இந்தியாவுக்கோ இந்தியாவில் இலங்கைக்கு வரும்போது. அதே மாதிரி இந்த டிக்கெட் பிரைஸ்ல பார்க்கும்போது விமானத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த டிக்கெட் பிரைஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட அரைவாசியா இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு மிக ஒரு பிரயோசனமான விஷயம் இந்த கப்பல் சேவையில அப்படின்றதான் நான் பார்க்கிறேன். சரி, இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்குது. நாங்க என்ன விசா எதுவும் எடுக்கணுமா இந்தியா போறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா கட்டாயமா தேவை. இந்த கப்பல்ல நீங்க போறதா இருந்தாலும் சரி, விமானத்துல போறதா இருந்தாலும் சரி, இந்தியா வேற நாடு, இலங்கை வேற நாடு. எதிர்காலத்துல சில நேரத்துல விசா இல்லாம இல்லாட்டி ஃப்ரீ விசா ஏதாவது பண்ணாங்கன்னா நாங்க விசா இல்லாம போகலாம். பட் இப்ப இருக்கக்கூடிய காலத்தின் அடிப்படையில கட்டாயமா எங்களுக்கு விசா அப்படின்றது தேவைப்படும். ஸோ இந்த விசா நடைமுறையை பத்தி நான் சொல்ற இடத்துல இந்திய மக்கள் இருக்காங்க தானே, அவங்க இலங்கைக்குள்ள வாரேன்னு சொன்னா அவங்க வந்து இ விசா, அதுவும் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த விசா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்க இலவசமா மிக இலகுவான முறையில இலங்கைக்குள்ள வாரதுக்கான வசதிகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போக போறீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். இலங்கையிலிருந்து இந்தியா போறவங்களுக்கு ரெண்டு வகையான விசாஸ் இருக்குது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாம்ப் பண்ற விசா, அதாவது பாஸ்போர்ட் இருக்கு தானே, பாஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த இப்படி ஸ்டாம்ப் பண்ணிருப்பாங்க. உங்களோட விசா வந்து இப்படி ஸ்டாம்ப் பண்ணி இந்தியன் விசா வந்து இப்படி உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவாங்க. ஸோ இது ஒரு வகையான விசா. ரெண்டாவது விசா இ விசான்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த புத்தகத்துல எதுவுமே குத்தப்பட்டிருக்காது, ஜஸ்ட் உங்களுக்கு இமெயிலுக்கு வந்து ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் மாதிரி வரும். ஸோ அந்த விசால நீங்க போக முடியாது அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து முன்னர் பேசப்பட்டிருந்தது. பட் இப்போ வந்து நீங்க போகலாம். என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இ விசா வந்து சாதாரணமா எடுக்கும்போது ஒரு வருஷத்துக்கு மல்டிபிள் என்ட்ரியில் எடுப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை தரமும் நாங்க இந்தியாவுக்கு போகலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இ விசா நிறைய பேர் எடுப்பாங்க. ஸோ இ விசாவை நீங்க எடுத்து ஒரே ஒரு முறை வந்து நீங்க இந்தியாவுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட இ விசா வந்து இந்தியாவினுடைய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்ல வந்து ஒரு சீல் பண்ணுவாங்க, இவர் இ விசால தான் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கார் அப்படின்னு. முதல் முறை நீங்க வந்து அந்த இ விசா எடுத்த பிறகு இந்தியாவுக்குள்ள போகும்போது குத்துவாங்க. ஸோ இப்படி உங்களோட பாஸ்போர்ட்ல சீல் குத்தப்பட்டிருந்தால் நீங்க அதே இ விசாவை பயன்படுத்தி புதிதாக அந்த ஸ்டாம்ப் விசா எடுக்காம நீங்க வந்து இந்த கப்பல் பயணம் செய்யலாம். எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க இ விசா இருந்தா கப்பல்ல போக முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, இ விசா இருந்தாலும் நீங்க கப்பல்ல போகலாம். அதுக்கு நீங்க வந்து ஒரே ஒரு முறை இந்தியாவுக்கு போயிட்டு வந்திருக்கணும். இந்த இ விசாவை பயன்படுத்தி இந்தியாவினுடைய குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் உங்களுடைய பாஸ்போர்ட்ல ஒரு சீல் குத்திருக்கணும், இவர் இ விசால என்ட்ரு ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி நடந்திருந்தால் நீங்க இந்த இ விசாவை பயன்படுத்தியே இந்த கப்பல் சேவை மூலமா யாழ்ப்பாணத்திலிருந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனாலும் இந்த இ விசாவை நீங்க எடுத்து இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை, இந்தியாவுக்கு நீங்க ஃபிளைட்ல போகவே இல்லை அப்படின்னு சொன்னா கட்டாயமா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாம்ப் விசா, அதாவது நான் இப்போ உங்களுக்கு காட்டியிருந்தேன் என் பாஸ்போர்ட்ல குத்தப்பட்ட அந்த ஸ்டிக்கர் விசா, அந்த ஸ்டாம்ப் விசா எடுக்கணும். ஸோ இந்த ஸ்டாம்ப் விசா பாத்தீங்கன்னா வெறும் மூன்று நாட்கள்லயே கொழும்புலையா இருக்கலாம், இல்லாட்டி யாழ்ப்பாணத்திலேயா இருக்கலாம், இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்களுக்கு நீங்க போனீங்கன்னா தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போனால் உங்களுக்கு இலகுவாக மூன்று நாட்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ இதெல்லா விஷயங்களையும் நாங்கள் பேசிட்டோம். ஸோ உங்களுக்கு விசாவை பத்தி சொல்லியாச்சு, டிக்கெட்ஸை பத்தி சொல்லியாச்சு, லக்கேஜை பத்தி சொல்லியாச்சு, கப்பல் இருக்கக்கூடிய மிச்ச விஷயங்களை பத்தி சொல்லியாச்சு. இன்னும் ஒரு நல்ல விஷயத்தையும் இந்த கப்பல் சேவை செய்யும் போது இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் ரெண்டு பேருமே செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த துறைமுக வரி அப்படின்றது ஒன்று வரும். ஸோ அந்த துறைமுக வரின்றது வந்து கப்பல் போய் ஒரு துறைமுகத்துல நிற்கும் போது செலுத்தப்படுற வரி. இந்த வரியை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அரசாங்கங்களுமே அடுத்ததா வரப்போற ஒரு வருஷத்துக்கு தாங்க பொறுப்பேற்கிறோம். ஸோ இந்த கப்பல் சேவை வந்து இதன் மூலமாக கொஞ்சம் பெருகும், நிறைய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்குள்ள வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இதனாலதான் இந்த டிக்கெட் விலை வந்து இவ்வளவு குறைவா இருக்குது. கடந்த முறை அக்டோபர் மாசம் இயக்கப்பட்ட அந்த கப்பல் சேட்பானி கப்பல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயில டிக்கெட்ஸ் போயிருந்தது. ஸோ அந்த கப்பலுக்கும் இதுக்கும் இருபதாயிரம் ரூபாயில விலை குறைஞ்சிருக்கு. இலங்கை விலையில பார்க்கும்போது இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்குது. இந்திய பெருமையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. அப்படின்றதுக்கான காரணம் இந்த வரி சலுகைகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. துறைமுக வரி வந்து இல்ல இந்த கப்பல் சேவைக்கு, அதனாலதான் டிக்கெட் விலைகள் இவ்வளவு குறைவாக காணப்படுது. சரி, அதே மாதிரி இந்த கப்பல் பயணத்துக்கு நாங்க எப்படி எங்களுடைய டிக்கெட்டுகளை புக் பண்றது, இல்லாட்டி எங்க நாங்க புக் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். மெட்ரோ வோயேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கிறாங்க. அவங்க தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கப்பல் பயணத்துக்குரிய இலங்கைக்குரிய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள். அவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது ரொம்ப குறைவான, அதாவது இருக்கிறதுலே சீப்பான டிக்கெட் எடுக்கணும்னா நீங்க மெட்ரோ வோயேஜஸ்ல போய் எடுக்கணும். அதே மாதிரி அவங்களையும் தாண்டி சில சில முகவர்கள் மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம்னு சொல்லி எல்லா இடங்களையும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நீங்க மற்ற ஏஜென்சிகள், அதாவது நான் சொன்ன இந்த மன்னார், வவுனியா அங்கெல்லாம் புக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா மாதிரி இப்ப இருக்குது இருவழி பயணம் எக்கனாமிக் கிளாஸுக்கு நீங்க போறதுக்கு. இதே இதை நீங்க வந்து மெட்ரோ வோயேஜஸ்லயே புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, அங்கீகரிக்கப்பட்ட முகவர்லேயே புக் பண்ணா ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு காசு குறையும். முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபா வந்து மெட்ரோ வோயேஜஸ்ல வந்து இருவழி கட்டண பயணமா வருது. இன்றைக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு பத்து இருபது சீட்ஸ் தான் பதிமூன்றாம் தேதி போக போற கப்பல்ல இருக்குது. அந்த சீட்ஸும் புக் ஆயிருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு முதல் நாள் கப்பல் பயணம் செய்ய முடியாது. உங்களுக்கும் ஆசை இருந்தது அப்படின்னு சொன்னா நான் கீழே வந்து மெட்ரோ ஓஎஸோட டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களால டிக்கெட் உடனடியா இலங்கையில இருந்து புக் பண்ண முடியும். சரி, இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா இப்படி முகவர்கள் இருக்கிறாங்க. ஸோ கப்பலுக்கு டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்ற விஷயம் இருக்குது. இதே விஷயத்தை இந்தியால இருந்து புக் பண்றதுனா ஆன்லைன்ல புக் பண்றதுக்கான வசதி இருக்குது. செயில் இண்டஸ்ட்ரி டாட் காம் கீழே போகக்கூடிய இந்த வெப்சைட் மூலமா நீங்க ஆன்லைன்லேயே வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட்டை புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மெட்ரோ ஓஎஸ் இல்லாட்டி இதர முகவர்கள் மூலமா நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து நீங்க டிக்கெட் புக் பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். விசாவும் மூணு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே விசா வச்சிருக்கவங்க இலகுவாக அந்த விசா மூலமா நீங்க போய்க்கொள்ளலாம். அதே மாதிரி இந்திய மக்கள் டிக்கெட் புக் பண்ணணும்னு சொன்னா இந்த செயில் இண்டஸ்ட்ரி டாட் காம் அப்படின்ற ஆன்லைன் வெப்சைட் மூலமா டிக்கெட்டை புக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து விசா வந்து பாத்தீங்கன்னா இ விசா தான். ஒரு மணி நேரத்திலே உங்களோட விசாஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த கப்பல் பயணம் இனிதான ஒரு பயணமாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணம் எல்லாருக்கும் இருக்கணும். அதே மாதிரி இலங்கையிலிருந்து இந்தியாவை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதமான விஷயமா இருக்கு. என்னடா மிக குறைவான விலையில வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளா பார்க்கும்போது ஒரு குடும்பத்துல நாலஞ்சு பேர் சேர்ந்து போகக்கூடிய மாதிரி எல்லாரோடையும் ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய அஃபோர்டபுளான ஒரு விலையாக இந்த விலைகளை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே விமான சேவையோட ஒப்பிடும்போது எங்களுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்லாட்டி தமிழ்நாட்டிலிருந்து எங்களோட தமிழ் பகுதிகளை பார்க்கணும்னு வரப்போற இந்திய மக்களா இருக்கலாம், எல்லாருக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு மிக அருமையான சந்தர்ப்பம். தயவு செய்து இந்த கப்பல் சேவை தொடர்ச்சியா நடக்கணும் அப்படின்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு சுற்றுலா பயணிகள் அதே மாதிரி எங்களோட வடக்கு பகுதியில் இருக்க தமிழர்கள் இந்த கப்பல் பிரயாணத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா கட்டாயமா உங்களுக்கு வந்து இது வந்து எங்களோட எதிர்காலத்துக்கே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து விமானம் ஓடிட்டு இருக்குது சென்னைக்கு. அதே மாதிரி இப்ப ஆரம்பிக்கப்படுற இந்த கப்பல் சேவை, அதுவும் எங்களுடைய தமிழர்களால் ஆரம்பிக்கப்படுற இந்த கப்பல் சேவை கட்டாயமா தொடர்ச்சியா நடக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய முயற்சி தேவை. நாங்க இங்க இருந்து கொழும்புக்கு போய் அங்கிருந்து நாங்க விமானத்துல போறதை விட எங்கட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கப்பல் சேவையோ இந்த விமான சேவையோ நாங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா கட்டாயமா இது வந்து ஆஹ் எதிர்கால சந்ததியினருக்கும் எங்களுடைய பகுதியில வந்து ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு, ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு சொல்லி எல்லா விஷயத்துக்குமே இது பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து கட்டாயமா உங்களுக்கு வந்து பிரயோசனமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிரயோசனமா இருந்தா இந்த கப்பல் பயணத்தை பத்தி உங்களோட நண்பர்களுக்கோ இல்லாட்டி அவங்களோட சேர்ந்து நீங்க ட்ரிப் பண்ண போற ஐடியா இருக்குன்னு சொன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்க முதல் முறையா வந்து இந்த வீடியோ பாத்துருக்கீங்க, வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தகவலோட உங்களை இன்னும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி.